காத்திருப்பு. காத்திருக்கின்றேன் என்றோ ஒரு நாளுக்காக, என்றோ ஒரு விடியலுக்காக. காத்திருப்பதால் ஒன்றும் குறைந்துவிடப் போவதில்லை தான். இருந்தாலும் காத்திருக்கும் ஒவ்வொரு நிமிடங்களையும் கடப்பதற்கு படும் அவஸ்தையை தான் தாங்க முடியவில்லை. இருந்தாலும் மனதை ஒருவாறு சமாதானப்படுத்திக் கொண்டு பொறுமையாக இருக்க முயல்கின்றேன். இடையிடையே மீண்டும் பழைய நிகழ்வுகள் மனதில் உதித்து வலியை ஏற்படுத்தி விடத்தான் செய்கின்றது. எனக்கும் ஒரு விடியல் உண்டு என்பதை மீண்டும் மீண்டும் உறுதியாக நம்புகின்றேன். என்னை புறம் தள்ளிவிட்டு இன்பம் காணச் சென்றவர்களை நானும் மெல்ல மெல்ல புறந்தள்ளி விடுகின்றேன். காலப்போக்கில் அவை யாவும் என் எண்ணங்களில் இருந்து விலகிச் சென்று பழைய நினைவுகளை மறந்துவிட்டு புதிய நொடிகளை அனுபவிக்க பொறுமையுடன் ஒவ்வொரு நாளையும் கடக்க முற்படுகின்றேன் கடக்க முற்படுகின்றேன். இப்படிக்கு கவியின் இளவரசி. நன்றி.